இந்த பக்கம் வரணுமா வரக்கூடாது நீங்க முடிவு பண்ணிக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா vandalur ஜூக்கு வந்தோம். vandalur ஜூக்கு வந்து காரை நிப்பாட்டலான்னு வந்த உடனே, ஆனால் அங்கே கிடையாது, மூணாவது தேர்ட் ரைட்டில் போயிட்டு அங்கே நிப்பாட்டணும், கிரவுண்டு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அங்கேருந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரௌடு. இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய காரு, ஆட்டோ, பஸ் எல்லாமே இருக்குது. இங்கே வந்து காரை நிப்பாட்டிட்டு இப்போ வந்து இங்கே இவ்வளோ தூரம் வந்துட்டு எப்படிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து நம்மளை பிக்கப் பண்ணிக்குவாங்களாம். அதனால அவங்க பிக்கப் பண்ண போது நம்ம vandalur ஜூக்கு போகிறோம். வாங்க பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோக்குள்ள போகலாமா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த காரெல்லாம் நிப்பாட்டிட்டு வரவங்க எல்லாமே இங்கே வந்து வெயிட் பண்ணுறாங்க. உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வேன் வருமா, எங்களை பிக்கப் பண்ணிட்டு போவோம். நாங்கள் வண்டலூருக்கு போகிறோம், ஜூக்கு போகிறோம். நான் எங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கோம். நான் என்னோட பிரதர், பிரதரோட ஒய்ஃபு, பிரதரோட பிரதரோட குட்டீஸ்ங்க எல்லாருமே வந்திருக்கோம். என்னோட ஆஃபீஸில் இருக்கவங்களும் வந்திருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் பாருங்க இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா vandalur ஜூக்கு. காரில் வந்தோம். காரை வந்து ஒரு இடத்துல பார்க் பண்ண சொன்னாங்க, பிக்கப் பண்ணுறாங்க. ஆனால் ரொம்ப அநியாயத்துக்கு கொள்ளடிக்கிறாங்க. இரநூறுபா வாங்கிட்டு மாட்டு வண்டியில் இருக்க மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க, பிக்கப் இப்படிதான் பார்த்தீங்களா? ஒரு அண்ணா கிட்ட கேட்கலாம், என்ன சொல்றாரு பார்க்கலாம்.
எந்த நட்டு?
அந்த அண்ணா தலை நட்டு ஓடிட்டாரு. அந்த கார் பார்க்கிங்ல இருந்து பிக்கப் பண்றன்ற பேர்ல இரநூறு ரூபாய் வாங்கிட்டு ஒரு இவ்வளோ கூட்டத்தோட நிக்க முடியாம நின்றுட்டு வராங்க. என்ன என்னென்னலாம் நடக்குதுன்னு போய் பார்க்கலாம் வாங்க. காரை பார்க் பண்ணிட்டு இங்கே வந்து வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஓவராக ஹெவியாக இருந்தது. இந்த ஹெவி ஏன்னு கேட்டிங்கன்னா கவர்மெண்ட்டு இதுதான் சொல்கிறாங்க. ஆனால் இரநூறுபா ஐம்பது ரூபா குழந்தைங்களுக்கு, கேமராவுக்கு தனி, எல்லாத்துக்குமே தனித்தனி. ஆனால் கார் பார்க்கிங் என்ற பேரில் வந்து இரநூறுபா வாங்கி அங்கேருந்து ஒரு த்ரீ மினிட்ஸ் கூட கிடையாது. ஒரு நிறைய கூட்டத்தோட நெரிசலோட சேர்ந்து ஒரு பாதுகாப்பே இல்லாமல் கொண்டு வராங்க. அது ரொம்ப கஷ்டமாகுது. ஆனால் அந்த இரநூறுபான்றது ஓவர் ஹெவி தான் நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரநூறுபான்றது வந்து ஹெவி காஸ்ட்டு தான். அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது ரூபா இல்லை முப்பது ரூபா இப்படி வாங்கிட்டு இருக்கலாம். அதுவும் கவர்மெண்ட்டு சம்மந்தப்படுது. அது மக்கள் எவ்வளோ பேர் வந்து பார்வையிடுறதுக்கு வராங்க. அதை கம்மி பண்ணால் இன்னும் நிறைய ஃபெசிலிட்டிஸ்லாம் கிடைக்கல, வசதியாக இருக்கும் அப்படின்றதுக்காக இன்னும் உள்ள என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம போய் பார்க்கலாம். அதை தொடர்ந்து வீடியோக்களை பார்த்துட்டே இருக்கலாம் வாங்க. நம்ம ஒரு வழியாக டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வரும்போது கியூஆர் கோட் கவர்லாம் இருக்கக்கூடாது, வாட்டர் பாட்டிலுக்கு ஒரு ஸ்டிக்கரு, அதுக்கு ஒரு டென் ருபீஸ், நிறைய உள்ளெல்லாம் காசு வாங்கிட்டே இருக்காங்க. அமௌண்ட் வந்துகிட்டே இருக்குது. அதுவும் இல்லாத நம்ம ஒரு வழியாக உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்த பிறகு குற்றாலம் அருவியில் அப்படி இருக்க மாதிரி லைட்டாக செமையாக இருக்குது அதை பார்க்கறதுக்கு. இதுக்கு முன்னாடி வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக என்டர் ஆகிறோம். ஏன்னா நிறைய ஸ்பேஸ் இருக்குது, அங்கெல்லாம் போயிட்டு நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நமக்கு பிடிச்ச மாதிரி நிறைய ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம், சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா நான் மட்டும் தான் இல்லை, நிறைய க்ரௌடாக இருக்குது. அப்படியே கொஞ்சம் திருப்பி பார்த்தீங்கன்னா எல்லாரும் இருப்பாங்க. அங்கே பாருங்க, இங்கே பாருங்க ஏகப்பட்ட கூட்டம் இருக்கு. க்ரௌடு செம்மையாக இருக்கு. கருத்து விளக்கம் மையம் அப்படின்னு இருக்கு. அப்புறம் இந்த பக்கம் ஒரு குடோன் எங்க இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
ஆ தெரியுது, மயில் இருக்கு, குரங்கு இருக்கு, சிங்கவால் குரங்கா? அது என்ன குரங்கு? புறா. அவ எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டேது பாரு. அது குரங்கு அடிக்கிறதோ இல்ல, அவ்வளோ ஒற்றுமையா இருக்கு பாரு. வா இந்த பக்கம். எங்க பாப்பா அவங்க பாக்குறது கம்மியா பாரு பாக்குவாங்க. அவங்க அப்பா அவங்க அம்மா அவங்க ஃபேமிலியோட இருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
இல்ல, அவங்க ஃபுட் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதான் சாப்பாடு.
சாப்பாடுக்காக தான் வந்திருக்காதோ?
ஆ, சாப்பிட்டாச்சு, அவ்வளவுதான். கேக்குது
ஏய் அங்க வர கேட்ச் பிடிக்கிறதே.
பண்ண அவங்க டிபார்ட்மெண்ட்ல உள்ளவங்க கோவப்பட போகுது அவருக்கு.
ஓய் ஏய் கேக்குதா? ஐயோ ஏய் சின்னது கொடுக்கவே மாட்டுறாங்க.
அவங்க ஃபேமிலி மட்டும் இருக்கு.
ஏய் குட்டீஸ்க்கு தர மாட்டுறாங்கடா.
மக்களை கொடுக்க விட்டா கூட பழக்கம்.
ஏய் அது பெருசு எப்படி திமிரா உட்கார்ற?
போங்க போங்க.
ஏ சின்னது பாவம்பா, ஒண்ணுதான் கொடுத்துச்சு, பரவாயில்ல.
இது எப்படி பத்துதுங்க?
ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் கிடைச்சது.
இங்க பாத்துட்டு மனித குரங்க. குடுக்குறாங்கப்பா, ஆப்பிள்லாம்
டேய் கார்த்தி அப்படி பார்க்காத. ஏய் கிளாப் பண்ணாதான் தருவான்றாங்க.
இதுதான் அனிமல்ஸ் பாக்குறது.
ஏய் கிளாப் பண்ணாதான் தருவான்றாங்க. ஆ கிளாப் பண்ணாதான் தருவான்றாங்க.
நான் என்ன பண்ணாதவா?
ஏய் குரங்குல இருந்ததான் மனிதர்கள் வந்தாங்க, அதுதான் இது.
ஆப்பிள் பிடிக்கான்னு பார்க்கலான்னு பாக்குறோம்.
ஏ கோஸ் கோஸ்
ஏமா
ஓய் மங் ஏய் போதும், நான் இங்கேயே காலி பண்ற போறா. ஹாய்
ஏய் கை தட்டுது.
ஹாய். ஏய் ஏய் கை தட்டுடா, கூட பண்ண கை தட்டுடா. அங்க போற கையில எல்லாத்தையும் வாங்கி வாங்கி, ஏய் கையிலயும் வச்சது வாயிலயும் வச்சது கேக்குதுடா.
ஏய் வாயில ஒண்ணு இருக்கு, கையில ஒண்ணு இருக்கு, சேட்டை.
அது அப்பா குரங்கு, இது அம்மா குரங்கு.
கிளாப் பண்ணுங்க.
ஏய்
ஓ my God.
ஐயோ தண்ணி பள்ளமா.
ஓ எடுத்துரு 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 எடுத்துரு.
ஏ கீழே போடாதே. அப்பா இனிமே எனக்கு எதுவும் வேணாம்டா, போங்கடா.
அப்பா போதும் பாரு, போயிடுச்சு.
இனி எனக்கு எதுவும் வேணாம்,
பண்றாரு பாரு, அது குடிக்கிறன்னு போயிடுச்சு பாரு.
எனக்கு போதும். இது எவ்வளவு நேரம் நானும் வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு. ஏய் இங்க பாருங்க, மயில்லாம் வந்து நிறைய மயில் பார்த்துருக்கேன். ஆனா ஒயிட் கலர் மயில் பார்த்தீங்களா? பார்த்துருக்க மாட்டீங்க ஒரு சில பேர். அங்க ஒயிட் கலர் மயில் நிறைய இருக்கு. ஆனா நான் நினைச்சேன் ஃபாரம் கோயின்னு நினைச்சுக்கிட்டேன்.
மயில் பூனை
பூனை இல்ல, அது மயில மாதிரி கத்துனா, நான் பூனை மாதிரி கத்துனேங்க. அதான் ஒரு ஐலண்டு. இங்க பாருங்க, பெரிய பெரிய மயில்லாம் இருக்கு, ஒயிட் கலர்ல இருக்கு. இன்னும் என்னென்ன இருக்கு அப்படின்னு பண்ணிட்டு பார்க்கலாம் வாங்க. நான் இந்திய மயிலாம். ஏய் எங்கேயோ போய் என்னோட தானும். ஏய் எங்கடா போயிட்டாங்க? அதோ போயிட்டாங்களா? அதோ போயிட்டாங்களா? அதான் அங்க வந்து மயில் பார்த்தோம். இப்போ எங்க என்ன பார்க்க போறேன்னு கேட்டீங்கன்னா சருகு மான். மான் பார்க்க போறோமே. ஏய் மான் பார்க்க போனா மான் பெருசா இருக்கும்னு பார்த்தா குட்டியோண்டு எலிக்குட்டி மாதிரி இருக்கு. ஏய் முயல் மாதிரி இருக்கு பாரா. ஆனா அதுக்கு பேர் மானா, சருகுமான். விலங்குகளின் உணவு அளிக்காதீர்கள். இங்க வந்தா விலங்குகளுக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடாதாம். இங்க இருக்கவங்க நிறைய பேர் வந்து சைக்கிள்லாம் எடுத்துட்டு வராங்க. அப்புறம் அதுக்கான டிராவல்ஸ் வண்டிலாம் இருக்கு. சருகுமான்
Smallest deer in India.
எங்க இருக்கு?
எதிரில் இருக்கு.
Smallest deer in India last வரை எங்க
ஓட்டேரி ஏரிக்கு வருகை தரலாம். அது எங்கடா இது? ஓட்டேரி வண்டலூரா ஓட்டேரியான்னு தெரியல. வாங்க இருந்தாலும் போய் பார்க்கலாம் என்ன இருக்குதுன்னு. நல்லா ஏமாத்திட்டாங்களா காசை பிடிங்கி. vandalur zoo ல ஒண்ணுமே கிடையாது. ஒரு ரெண்டு மானு, ஒரு மயில், ஒரு குரங்கு, இதுதான் இருக்கு. இங்க என்ன இருக்கு? இங்க என்னடா இருக்குது?
வெளியே இருக்கு குரங்கு, வெள்ளை குரங்கு.
இந்த குரங்கு மட்டும்தான் இருக்கு, வேற ஒண்ணும் கிடையாது. இதுக்கு வேற காசு வாங்கி ஏமாத்துறாங்க. வாங்க பார்க்கலாம்.
இது வந்து அனுமார் குரங்கு. அனுமார் குரங்கு எங்கே கேள்விப்பட்டிருக்கேனே, எங்க கேள்விப்பட்டிருக்கேன்? இலங்கையில இருக்குதா? இவ்வகை குரங்குகள் அதிகமாக சாம்பல் நிறத்தையும் சில அதிக மஞ்சளாக முகம் மற்றும் காதுகள் கருப்பாகவும் இருக்கும். ஆண் பெண்ணை விட பெரிய பெரியதாக இருக்கும். ஆண் வந்து பெண்ணை விட பெரியதா இருக்கும். தென்கிழக்கு இந்தியா மற்றும் இலங்கையாண்டா காணப்படும் இடம் அதிகம் வந்து தென்கிழக்கு இந்தியா மற்றும் இலங்கை. இனப்பெருக்கம் காலம் ஆண்டு முழுவதும். பாலின முயற்சி நாலு முதல் ஐந்து ஆண்டுகள். ஏ ஒண்ணுமே இல்லடா, வெறும் குரங்கு வச்சே காசை ஏமாத்தி பிடிங்கிட்டானுங்கடா. வா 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 போலாம். வெறும் குரங்கு தான்டா இருக்கு. இது எப்படி எடுப்பாங்க தெரியல. ஹாய், இங்க பாரு, கிட்ட நின்னு பாரு. சுதிக்ஷா எங்க? சுதிக்ஷா தோ
செம்மையா இருக்குல்ல?
நல்லா இருக்கு. அது பெண் மயில்,
பாத்தியாடா?
இது ஆண் மயில்.
வா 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 வா.
வா அந்த மேல பாரு அழகா அந்த இதுதான். அந்த வரையும் போது கூட சில பேர் இப்படி பாருங்க, கரெக்டா இருக்கு பாரு. அதுல கூட பாருங்க. ஹாய் ஹாய், அது ஏதோ நட்டு வச்ச மாதிரியே இருக்கு. எல்லாத்துக்கும் கீரை, இந்த ஃப்ரூட்ஸ், வெஜ்ஜு தான் எல்லாம்.
ஆமா, அந்த மாதிரி தான் நம்ம கூட போய் சாப்பிட மாட்டோம்.
வேற என்ன இருக்கு? ஆ, மான்குட்டி, மான்குட்டி.
அதான் மான் குட்டி அந்தாண்ட.
ஏய், இந்த சிங்கம் புலிலாம் எங்கடா இருக்கும்?
உமா மான் தான் இருக்கு பாரு.
ஏய் டேய் டேய், கிட்டே இருக்குடா வீடு. அதோ மானுடா, இங்க பாரு, மான் கீழே படுத்து கிடக்குது. இங்க பாரு, எட்டி பாரு.
கிளைமான். உமா இங்க இரு இரு.
இரு, அவங்க நகரட்டும், அவங்க போயிட்டோம்.
கிளைமான்.
சாப்பிடுறது ஏய், ஸ்நாக்ஸ் இருந்தா எடுங்கம்மா, பேக்ல ஒண்ணே வந்துட்டாங்கம்மா.
அதுக்கு ஃப்ரூட்ஸ் தான் கொடுக்கணும், ஸ்நாக்ஸ் கொடுக்கக்கூடாது.
சும்மா டிஃபன் பாக்ஸ் ஏதாவது காட்டு வந்துடும்.
இல்ல, சிப்ஸ் சாப்பிடுது.
அதெல்லாம் இல்லை, ஃப்ரூட்ஸ் இது கொடுத்தாங்க, ஆப்பிள் கொடுத்தாங்க.
இல்லடா, சிப்ஸ் சாப்பிடுது, நான் பார்த்தேன்.
டிஃபன் பாக்ஸ் மாதிரி ஏதாவது இருக்கா? ஏ அந்த தண்ணி பாட்டில் காட்டுறா, தண்ணி பாட்டில் காட்டுங்க வந்துடும்.
ஏங்க ஏமாத்துறீங்களா நீங்க?
ம் கொம்பு தொட்டு பாரு,
ஏய் மான் நக்கிட போற மூஞ்ச.
தொட்டு பாரு.
டேய் டேய், எடுக்கலையாடா?
ஒரு செல்ஃபி எடுமாமா?
டேய், இது என்ன பண்ணுது பாரு.
ஒரே ஒரு செல்ஃபி எடுமா?
மான் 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 ஒரே அடி.
ம் அது சாஃப்டாக இருக்கு.
இதுக்கு மேல ஆ குடுறா.
கடிக்காதுடா.
நானாவது கொடுக்குறேன், விட்றேன். ஓஸ்ல வாங்கி மானு கொடுக்குறேன் நான்.
மாமா இப்ப குடுக்குறேன், சாப்பிடுவோம். நீ
டேய், நானும் ஒண்ணு கொடுக்குறேன்டா.
கொடுக்குறேன்னா மானுக்கு கொடுக்குறேன்னு நீங்க எடுத்து சாப்பிட்றாதீங்க. ஆ? மானுக்கு கொடுக்குறேன்னு நீங்க எடுத்து சாப்பிட்றாதீங்க. வா, வெளியில வா, வெளியில வா, வா.
Come on come on.
Come on வா. ஆ வா வா
இல்லடா, நீ குடுறா அப்படியே. அது எதுவும் பண்ணாது, குடு. வா வா.
வா வா, இந்த பக்கம் வா. இப்படி கொடுக்கறதுக்கு இப்படி எடுத்து ஒன்று வாயில வச்சா சாப்பிட போகுது, ஊட்டி விடுற மாதிரி. இங்க பாரு, இப்படி எடுத்து இப்படி கொடு.
கையில கூட ஒன் பண்ணல. வா சுதீக்ஷா குட்டி வா.
வா வா.
கை விட்டு, கை விட்டு, வா. கை விட்டுறா, புடிச்சுக்கிற வா. நல்லா இருக்கா? ஜாலியா இருக்கா?
சுதீஷா டைங் டைங் டைனிங். என்னடா டன் டடை. நானும் சின்ன பிள்ளை தானே சுதீக்ஷா, நானே சின்ன பிள்ளை தானே. பக்கத்துல அங்க இடிச்சுக்கு போறா பக்கத்துல. ஏ புட்றா, அங்க இடிச்சுக்கு போறேன். ஏ புட்றா, ஏ அங்க இடிச்சுக்கு போறேன். நல்லா என்ன வேற ஆடு ஆடு. இந்த அதுல ஏறியா படியில வா. என் குழந்தைங்களாம் இல்லை ஜாலியாக இருக்குதா? அதுதானே வாங்கி குடிக்க சொன்னேன். சரிதா? ஆ ஏறி அப்படி போயிட்டு அங்கே வா, சருக்கா மரம் விடுவேன். அங்கே போ, அங்கே வா, அங்கே வா, நேரா வா. ஆ இங்கே வா, இங்கே வா சுதீக்ஷா, இங்க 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 வா சுதீக்ஷா. அது ஓட முடியாது, அங்கே போகுதுடா. டேய் டேய் இருடா, டேய் இருடா, இருடா, இரு பாப்பா வரட்டும்.
அதுல வா, அதுதான் நல்லா இருக்கும்.
இங்க வா, இங்க வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படி வா.
வா, அப்படியே வா, அப்படியே
ஆ ஆ இப்படி வா, இப்படி வா, வாசே வா வா. எங்க பாருங்க, நிறைய குழந்தைங்களாம் ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. நானும் குழந்தைய மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். எங்கடா அந்த குட்டி? ஏய் சுதீக்ஷா எங்க? இங்க பாருங்க, என்னோட பிரதர் குழந்தையும் அங்க வந்திருக்காங்க, விளையாடிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இங்க இங்க வா வா வா, இங்க பாருங்க. சுதீக்ஷா நானும் வரேன். என்னடா பிச்சுக்கு மாடா, நான் தான்.
நானும் வந்துட்டேன் நானும் வந்துட்டேன் நானும் வந்துட்டேன். போலாம் போலாம் போலாம். ஆ போ. போற வழியா vandalur ஃபுல்லாக சுற்றி vandalur zoo சுற்றி வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா சிறுவர் பூங்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்தீங்கன்னா குழந்தைங்களாம் வந்து என்ஜாய் பண்ணலாம். ஆனால் கொடுத்த இரநூறுபாவுக்கு ஒர்த்தே கிடையாது சுத்தமாக. முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்கன்ற பேரில் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் பிடிங்கிடுறாங்க. அப்புறம் அங்கேருந்து பிக்கப்புன்னு சொல்லிட்டு ஒரு காரணம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் அதே மாதிரி எல்லா விஷயத்துலையும் அமௌண்ட் அமௌண்ட் ஆனால் ஹெவியாக இருக்குது, அதுக்கான ஒர்த்தே கிடையாதுன்றது தான் நான் அது இதில் சொல்ல வருது. எல்லாருமே நினச்சிட்டு வருவாங்க சிங்கம் பார்க்கலாம் புலி பார்க்கலாம். ஆ ஓகேங்களா, அதில் என்ஜாய் பண்ணுங்கள். இனிமேல் இந்த பக்கம் வரணுமா வரக்கூடாது நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஓகே, பை பாய். மீண்டும் வேறு இடத்துல எங்கே நல்லா இருக்கு, அந்த எந்த லொக்கேஷன் நல்லா இருக்கோ, எங்கே அமௌண்ட் இல்லாமல் ஃப்ரீயாக பார்த்துட்டு வருவோம்னு பார்க்கலாம் வாங்க. ஆனால் பகல் கொள்ளைன்னு வாங்க தெரியுமா, அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு நாலு குரங்கு குரங்கு தான் அதிகமாக இருக்குது இங்கே பார்த்ததுல. நாட்டுக்கோழியை பிடிச்சி காட்டுக்கோழின்னு காமிக்கிற ஒரே இடம் vandalur zoo மட்டும்தாங்க. இதெல்லாம் ரொம்ப கொடுமை. ஊது வேகமா ஊது.